ஸோ வணக்கம் நண்பன், இன்னைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, அதாவது இந்த ஒரு வவுச்சர் கொடுத்துருக்காங்களே, கரெக்டாக முப்பத்தஞ்சு வவுச்சரு. என்னோடய பாட் அக்கௌண்ட்டில் போனேன். கரெக்டாக என்ன வவுச்சர்னால், இது வந்து கரெக்டாக நம்ம weapon royale, Evo weapon royale இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம ஸ்பின் பண்ணி லக் இருந்திருக்கும் பார்த்தீங்களா. அதாவது இந்த அப்டேட்டில் ஸ்பின் பண்ணி வர்ற இது வந்து ஏதோ டவுன் பண்ணியிருந்தாங்களே. அதாவது இப்போ ரீசெண்டாக அந்த லக்கெலாம் டவுன் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஐம்பது லக்கு வச்சுருப்போம், இருபது லக்கு, அதாவது முப்பத்தஞ்சு லக்கு வச்சுருப்போம், நாற்பது லக்கு வச்சுருப்போம், இருபது லக்கு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி லக்கில் இந்த அப்டேட்டில் வந்து சேஞ்சிங் ஆயிடுச்சு. மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்தே வந்த மாதிரி வந்துருந்துச்சி. ஆனால் அதனால தான் இந்த வவுச்சர் வந்து நம்ம மெசேஜ் பாக்ஸில் வந்து கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக என்னோடய பாட் அக்கௌண்ட்டில் வந்து நான் எவ்வளோ லக்கு வச்சுருந்தேன்னா முப்பத்தஞ்சு வச்சுருந்தேன். முப்பத்தஞ்சு வவுச்சர் கரெக்டாக எனக்கு மெயிலில் கிஃப்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. என் மெயின் அக்கௌண்ட்டில் ரெண்டு தான் லக்கு வச்சுருந்தேன், அது கிஃப்ட் பண்ணியிருந்தாலும் மே அது மெயிலில். சரி, நம்ம பாட் அக்கௌண்ட்டில் முப்பத்தஞ்சு கொடுத்துருந்தாங்களா, இதில் ஏதாவது ஒன்று கிடைக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பின் பண்ணி பார்த்தா லாஸ்ட்டில் ஏதாவது கொடுத்தானா கேட்டால் ஒன்றுமே கிடையாதுங்க. வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ டக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அந்த லக்கு எப்படின்னா, நம்மளுக்கு நிறைய பேர் த கொஞ்ச நாள் திட்டிகிட்டே இருந்திருப்போம். நம்ம முப்பது லக்கு வச்சுருந்தோம்டா, அந்த லக்கு இந்த அப்டேட்டில் மாற்றிட்டான்ல, இப்போ மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து கொண்டு வந்திருக்கானே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் திட்டி இருந்திருப்போம். ஸோ நானும் ஒருத்தனை திட்டிக்கிட்டு இருந்தேன். எனக்கு கொண்டு ரெண்டு தான் வச்சுருந்தேன், பாட் அக்கௌண்ட் முப்பத்தஞ்சு வச்சுருந்தேன். கடைசியில் எனக்கு அது ஃபஸ்ட்டு அர்த்தம் புரியவே இல்லை. அப்புறம் யூடியூப் அங்கே இங்கேன்னு போய் பார்த்து கண்டுபிடிச்ச போது தான் தெரியுது, இதை நம்ம ஸ்பெண்ட் பண்ணி வச்சுருந்த லக்கு, லக்குக்குள்ளே தான் வவுச்சர் கொடுத்துருக்காங்க. ஏய், நீங்கள் அப்போ ஃப்ரீயாகவே சும்மா கொடுக்கலையாடா அப்படின்னு இருந்துச்சு. என் மெயின் அக்கௌண்ட் அப்போ முப்பத்தஞ்சு வவுச்சர் கொடுத்துருப்பான் பார்த்தா அதில் ரெண்டு. அப்போ யோசிச்சேன், எதுக்கு ரெண்டு கொடுத்துருக்கான்னு சொல்லி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ தெரியுது, நம்ம ஆல்ரெடி வச்சுருந்த லக்கை தான் அந்த வவுச்சரை கொடுத்துருக்காங்களே அப்படின்ட்டு. ஸோ அது என்னவோ உங்களுக்கு எவ்வளோ லக்கு இருந்துச்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ நம்மளுக்கு பாட் அக்கௌண்ட்டில் முப்பத்தஞ்சு வச்சுருந்தோம். பாட் அக்கௌண்ட்டில் அதிகமாக ஆடவே மாட்டோம். ஆனால் புய்யா பஸ் போட்டிருக்கேன், அதனால் பாட் அக்கௌண்ட் ஆட வேண்டியிருக்கு. புய்யா பஸ்ஸும் போட்டிருந்தா மெயின் அக்கௌண்ட்டையும் ஆடுறேன், அப்புறம் இந்த பாட் அக்கௌண்ட்டையும் ஆடுறேன், ரெண்டு அக்கௌண்ட்டையும் ஆடுறேன். சரி, என்ன பண்ண முடியும், ஏன்னா இதில் நம்ம போட்ட புய்யா பஸ் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, அதனாலே ஆடணுமே அப்படின்னு இருந்துச்சு. இதில் என்ன கிடைக்குது, வவுச்சரை போட்டு ஸ்பின் பண்ணுவேன். எத்தனை வவுச்சர் இருக்குது? ஆஹா, ஒன்றுமே கொடுக்க மாட்டேங்காங்களே. இது இதெல்லாம் ஏதாவது ஒன்று கிடைக்கும், இப்போ ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. Okay bye.